வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் விருவீடு சென்மார்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி வனராஜா, வயது 40. இவருக்கு சொந்தமான நிலம் உள்ளது. இவரது தங்கை நித்யா, வயது 33. தனது அண்ணன் வனராஜாவிடம் நிலத்தை தனக்கு எழுதி வைக்கும்படி 2022ஆம் ஆண்டு கேட்டார். வனராஜா தர மறுத்தார். ஆத்திரமடைந்த நித்யா கணவர் ராஜேஷுடன் வந்து தூங்கிக் கொண்டிருந்த வனராஜாவை அரிவாளால் வெட்டி உயிரோடு பெட்ரோல் ஊற்றி தீ வைக்க முயன்றனர். சுதாரித்துக் கொண்ட வனராஜா அக்கம் பக்கத்தினர் உதவியோடு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். இவ்வழக்கில் நித்யா, ராஜேஷ் ஆகியோரை விருவீடு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கு திண்டுக்கல் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நடந்தது. குற்றவாளிகள் ராஜேஷுக்கு 8 ஆண்டு சிறை மற்றும் 6000 ரூபாய் அபராதமும், நித்யாவிற்கு 15 ஆண்டு சிறை மற்றும் 11,500 ரூபாய் அபராதம் விதித்து கோர்ட் உத்தரவிட்டது. அரசு தரப்பு வழக்கறிஞராக குமரேசன் ஆஜரானார். புதுச்சேரியில் சட்டசபை கூட்டத்தொடர் நடக்கிறது. இன்று சபை துவங்கியதும் காலாப்பட்டு எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் மீனவ கிராமங்களில் தூண்டில் முள் வளைவு அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படாமல் உள்ளது என குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்த முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்களிலும் நபார்டு வங்கி மூலம் நிதி பெற்று கடல் அரிப்பை தடுக்க கற்கள் கொட்டப்பட்டு தூண்டில் முள் அமைக்கப்படும் என தெரிவித்தார். ராணிப்பேட்டை ஆற்காடு பகுதியைச் சேர்ந்தவர் அஜித்குமார். இவரது மனைவி சுவாதி. நிறை மாத கர்ப்பிணியான சுவாதியை பிரசவத்திற்காக வாலாஜா அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றனர். பிரசவம் பார்க்க டாக்டர் இல்லை என கூறி அடுக்கம்பாறை அரசு ஹாஸ்பிட்டல் செல்ல ஊழியர்கள் கூறினர். 2 மணி நேரம் காத்து கிடந்த சுவாதி ஆம்புலன்ஸ் மூலம் அடுக்கம்பாறை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்லப்பட்டார். வாலாஜா தலைமை அரசு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லாததால் நோயாளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கூடுதல் டாக்டர்களை நியமிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி உள்ளனர்.
என் பொண்ணுக்கு வந்து பிரசவ வந்தது. ஆல்ரெடி மாதம் மாதம் செக்கப் வந்து லாடாவரம் டாக்டர் செக்கப் பண்ணியிருந்தோம். இப்போ பிரசவ வலி மதியத்துலேருந்து வலி இருந்தது. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் வலி அதிகமாக போல கூட்டின்னு வரலான்ட்டு கரெக்டாக ஒரு 8:30லேருந்து 8:45க்குள்ளே நாங்கள் தலைமை அரசு மருத்துவமனைக்கு வாலாஜா கூட்டின்னு வந்தோம். கூட்டின்னு வந்து அட்மிஷன் போட்டாங்க. அட்மிஷன் போட்டு எதுவுமே சொல்லலை. கரெக்டாக 10:30லேருந்து 10:45 இருக்கும். அதுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறாங்க, இது நீங்கள் அடுக்குமுறை கூட்டின்னு போயிடுங்க, ரெஃபர் பண்ணுறோம். நான் கேட்டேன், எதுக்குங்க ரெஃபர் பண்ணுறீங்க, இது ஒரு தலைமை மருத்துவமனை தானே, நீங்கள் ஏங்க பார்க்க மாட்டேன்னா டியூட்டி டாக்டர் கிடையாது. எப்படிங்க ஹாஸ்பிட்டலில் போய் டியூட்டி டாக்டர் இல்லைன்றீங்க? யார் இல்லைன்னா பிரசவ டாக்டர் இல்லை. எப்படிங்க பிரசவ டாக்டர் இல்லை? சப்போஸ் ஒரு 4 பேர் 5 பேர் அவங்க எப்படின்னாங்க பண்ணீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் எங்கன்னா போய் சொல்லிங்க. என்னால் ஒரு அட்சயான்னு ஒரு டாக்டர் சொல்கிறாங்க. நான் கேஸ்வலி டாக்டர், நான் உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் யாருக்கெல்லாம் போய் பேசிங்க, எங்கன்னா போய் சொல்லிங்க. எங்களெல்லாம் இப்போ நீங்கள் அடுக்குமுறை கூட்டின்னு போய் என் பொண்ணு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
நான் கையெழுத்தும் போடல. அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போட்டாலும் பரவாயில்ல, கையெழுத்து போடாட்டியும் பரவாயில்ல வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி வேறு வழி இல்லை, வலியால் துடிக்கிறாங்கன்றதுனால நான் போயிட்டு கையெழுத்து போட்டு சரி அடுக்குமுறைக்கு எங்கள் பாப்பா இப்போ தான் 108 ஏற்றி அனுப்பிச்சிட்டு நான் இதை பேசுகிறேங்க. இப்படியே போயிருந்தா என்னை விட்டுருங்க, அடுத்த நிலம் பாமர மக்கள்லாம் என்ன ஆகுறது, என்ன நிலமை, ஒரு உயிரோட விளையாடுறாங்க. ஒரு பிரசவன்றது மறுபிறவி ஒரு பெண்ணுக்கு. அந்த இங்கே டாக்டர் பிரசவ டாக்டரே இல்லைன்றாங்கன்னா இது என்ன காரணம்? இது அரசு என்ன தான் பண்ணுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் மட்டும் தான் அடுத்த தீர்வு. மற்றவங்களுக்கு இது ஒரு பாடமாக அமையணும்னு தாங்க நான் பேசுகிறேன் இப்போ.